Hello friends, welcome to government job ideas. So பணம் அச்சடிக்கும் துறையில் தான் வந்து பாருங்கள் ஒரு லைஃப் செட்டில்டு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சேலரியை பொறுத்த வரைக்கும் அறுபத்தொம்பதாயிரத்தி எழுநூறுபா பேசிக் பே வந்து வரும். இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஆஃபீஸர் லெவலில் தான் அந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. Permanent government job. So last date வந்து டுவெண்ட்டி ஃபைவ் அக்டோபருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Friends, bank note paper mill India private லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த ரெக்யூர்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பணம் அச்சடிக்கும் துறையிலேருந்து இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இது வந்து பாருங்கள் ஜாயின்ட் வெஞ்சூர் தான். அதாவது நீங்கள் Security Printing and Minting Corporation of India லிமிடெட்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதோட வெஞ்சூர் ஜாயின்ட் வெஞ்சூரோட நிறுவனம் தான் வந்து பார்த்தோன்னா bank note paper mill India private limited. So அதுலேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா வேரியஸ் கேட்டகரியில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. அதாவது மேனேஜர் லெவல் போஸ்டிங்கும் அசிஸ்டன்ட் மேனேஜர் லெவலில் உங்களுக்கு வந்து இதில் போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஒரு ஆஃபீஸர் நிலையான பதவிகளில் தான் வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிடுச்சு. க்ளோசிங் டேட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் அக்டோபர் வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், இப்போ நீங்கள் மேனேஜரில் வந்து ஃபினான்ஸ் அண்ட் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா நாற்பது வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ குவாலிஃபிகேஷனாக நீங்கள் கிராஜுவேட் டிகிரியில் வந்து பாருங்கள், நீங்கள் வந்து ஐசிஏஐ இது வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். இன்ஸ்டியூட் வித் சார்ட்டர்ட் அக்கௌண்ட் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட வந்து அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். ஸோ அடுத்தது வந்து பாருங்கள், அசிஸ்டன்ட் மேனேஜர் வந்து ஃபினான்ஸ் அண்ட் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா முப்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்குமே நீங்கள் கிராஜுவேட் டிகிரியில் சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டோ இல்லைனா வந்து காஸ்ட் அண்ட் மேனேஜ்மெண்ட் அக்கௌண்ட்டோ நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஒரு டூ இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அசிஸ்டன்ட் மேனேஜரில் வந்து மெட்டீரியல் மேனேஜ்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா இதுக்கும் முப்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஸோ குவாலிஃபிகேஷன் வந்து பாருங்கள், கிராஜுவேட் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டிப்ளமோவில் வந்து பாருங்கள் மெட்டீரியல்ஸ் மேனேஜ்மெண்ட்டோ இல்லைனா பப்ளிக் ப்ரொக்யூர்மெண்ட்டோ இல்லைனா அதுக்கு ஈக்குவலண்டாக நீங்கள் முடிச்சிருந்தா நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைனா போஸ்ட் கிராஜுவேட்லேருந்து நீங்கள் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இந்த மாதிரி முடிச்சிருந்தாலுமே நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட் மேனேஜர்லேயே வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிக்கெலாம் வந்து பாருங்கள் முப்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் ஃபுல் டைமில் வந்து பிஇ பிடெக்கில் கம்ப்யூட்டர் சயின்ஸோ இல்லைனா வந்து இன்ஃபர்மேஷன் சயின்ஸோ அப்படி இல்லைனா எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷனோ இல்லைனா வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியோ இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு ஏஜ் லிமிட் நான் சொன்ன பற்றில அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் நீங்கள் ஓபிசி கம்யூனிட்டியில் வரீங்கன்னா த்ரீ இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. அதே நீங்கள் பிடபிள்யூடியாக இருந்தால் டென் இயர்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ் மேன்னா வந்து பாருங்கள் த்ரீ இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த வேலைக்கு வந்து எக்ஸாம் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி கேட்டகரியாக இருந்தால் எக்ஸாம் ஃபீஸ் கிடையாது. இன்டிமேஷன் சார்ஜஸ் மட்டும் முந்நூறுரூபா வந்து பே பண்ணால் போதும். ஆல் அதர் கேட்டகரி எல்லாரும் வந்து பார்த்தோன்னா ரெண்டும் சேர்த்து எட்நூறுபா வந்து நீங்கள் ஃபீஸாக வந்து பே பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அந்த ஃபீஸை வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ இந்த வேலைக்கு வந்து சேலரி வந்து பாருங்கள் உங்களுக்கு வேறு லெவலில் வந்து இருக்க போது மேனேஜர் லெவல் போஸ்டிங்ஸ்க்குலாம் வந்து பார்த்தோன்னா அறுபத்தொம்பதாயிரத்தி எழுநூறு வந்து basic pay. Assistant manager level போஸ்டிங்ஸ்க்குலாம் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் வந்து பாருங்கள் என்னென்ன அலவன்ஸ்லாம் உங்களுக்கு வந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க பாருங்கள். பேசிக் பே இல்லாமல் ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் நார்ம்ஸ் படி உங்களுக்கு வந்து டியர்னஸ் அலவன்ஸ் வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து ஐம்பத்தி மூணு பர்சன்டேஜ் வந்து பண்ணியிருக்காங்க.
ஸோ அதாவது பேசிக் பே இல்லாமல் ஐம்பத்தி மூணு பர்சன்டேஜ் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் டிபெண்டிங்கான உங்களோட போஸ்டிங் எங்கே போடுறாங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜோ தேர்ட்டி பர்சன்டேஜோ அந்த மாதிரி வந்து வரும். ஸோ மினிமம் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பாருங்கள் இன்சூரன்ஸ் இருக்குது, மெடிக்கல் இருக்குது, சில்ட்ரன் எஜுகேஷன் இருக்குது, வாஷிங் அலவன்ஸ் இருக்குது, ஃபர்னிஷிங் அலவன்ஸ், இந்த மாதிரி வந்து எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ்லாம் உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. உங்கள் கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அறுபத்தொம்பதாயிரத்தி எழுநூறு சேலரினா அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து உங்களுக்கான சேலரியை வந்து வரும். ஒரு லைஃப் செட்டில்டு ஜாப் தான். அசிஸ்டன்ட் மேனேஜர் லெவல் போஸ்டிங்ஸ்க்குலாம் வந்து தொண்ணூறாயிரம் பக்கம் உங்களுக்கான சேலரியே வந்து இருக்கும். செலெக்ஷன் ப்ரொசீஜரை பொறுத்த வரைக்கும் பாருங்கள். ஸோ அசிஸ்டன்ட் மேனேஜர் போஸ்டிங்ஸ்க்கு அப்ளை பண்ணுறவங்களுக்கு வந்து ஆன்லைன் டெஸ்ட் வந்து இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு பர்சனல் இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே நீங்கள் மேனேஜர் லெவல் போஸ்டிங்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ரவுண்டு வந்து உங்களுக்கான எக்ஸாமுக்கான பேட்டர்ன் வந்து இருக்கும். அதாவது பாருங்கள், ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் ரவுண்டில் வந்து உங்களுக்கு வந்து ஸோ குரூப் டிஸ்கஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ குரூப் டிஸ்கஷனை ஃபாலோ பண்ணி தான் உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த மேனேஜர் லெவல் போஸ்டிங்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. டெஸ்ட்டோட லாங்குவேஜ் வந்து நீங்கள் இங்கிலீஷ்லேயே வந்து நீங்கள் வந்து எழுதிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து பாருங்கள், உங்களுக்கு பெங்களூர் இருக்கும், அப்படி இல்லைனா மைசூர் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு எக்ஸாமினேஷனுக்கான சென்டருமே வந்து சொல்லிட்டாங்க. So structure of online examination வந்து பாருங்கள், மேனேஜர் அசிஸ்டன்ட் மேனேஜரில் வந்து ஃபினான்ஸ் அண்ட் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து இந்த பேட்டர்ன் படி உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும். அதே மாதிரி வந்து பாருங்கள், அசிஸ்டன்ட் மேனேஜரில் வந்து மெட்டீரியல் மேனேஜ் பண்ணால் அதுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜினா அதுக்கு தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக எண்பது கொஷின்ஸ் வந்து வரும், எண்பது மார்க் இருக்கும், தொண்ணூறு நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து how to அப்ளைல வந்து பாருங்கள், இங்கே வந்து வெப்சைட் லிங்க்குமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த லிங்க்கில் போய் நீங்கள் வந்து எப்படி அப்ளை பண்ணுங்கிறதுக்கான ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் வந்து பாருங்கள் இங்கே சொல்லியிருக்காங்க. எப்படி நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், எப்படி நீங்கள் லாகின் பண்ணணும், ஸோ டாக்குமெண்ட்ஸ்லாம் என்னென்ன நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். இங்கேயே வந்து எவ்வளோ ஃபைல் சைஸ்லேருந்து எல்லாமே இங்கே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இருக்குது. இதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஃபீஸ் வந்து எப்படி பே பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. ஒன் பை ஒன்னாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு ஸோ நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.